அப்போ இந்த சம்பவத்தை என்ன சொல்றீங்க ஜீவா? 4 தமிழ் பசங்க சேர்ந்து தானே ஒரு வட இந்தியர் அடிச்சாங்கன்னா, இது தமிழ் பசங்க சேர்ந்து வட இந்தியர் அடிக்கல, அவன் வட இந்தியருங்கனால அவன் அடிக்கல. யார் ஏப்ப சாப்பியா சிக்கியிருக்கானோ அவனை வச்சு அவன் ரீல்ஸ் பண்றான் கத்தியை போட்டு. அந்த இடத்துல ஒரு தமிழை ஒருத்தன் இருக்கான், தமிழில் எவனோ ஒருத்தன் பிச்சைக்காரன் இருக்கிறான், ஒரு கஞ்சிக்கு வழி இல்லாத இருக்கான்னா, எப்பா என் தமிழ் தேசிய இனத்தின் தோழனே உன்னை நான் தொடமாட்டேன், நீயும் நானும் ஒரே ரத்தம் அப்படின்னு போய் அவன் பெரிய தமிழ் தேசிய சிந்தனையாளரா? அறிஞர் அண்ணாவுடைய ஆரியமாயை படித்து வட இந்திய எதிர்ப்பு பேசுறானா? பெரியாருடைய தனித்தமிழ்நாடு கோரிக்கை உடையவனா? எந்த பெரியாரியா அம்பேத்கரியா அண்ணா தத்துவம் எதுவுமே இல்லாமல் ஒரு கூட்டம் வளர்ந்துகிட்டு இருக்குங்கிறதுக்கு இந்த 4 பேர் உதாரணம். வாசிப்பே இல்லாத கூட்டம். அதனாலதான் சினிமாக்காரன் பின்னாடி போறான். சினிமாக்காரன் பேர் ஒரு குழந்தை வயிற்றுல குதிச்சு கொலை செய்கிறான். ஒரு குழந்தையோட வயிற்றுல குதிக்கக்கூடாது, இன்னொருத்தவங்க மேலே கால் படக்கூடாது, கைப்படக்கூடாதுங்கிற அடிப்படை அறிவில்லாத சினிமா மட்டுமே பார்த்த ஒரு மழுமுட்டையான கூட்டம் தமிழ்நாட்டில் இருக்குது. ஒரு 8லேருந்து 10 விழுக்காடு இருக்குங்கிற அச்சம் எனக்கு இருக்குது. அதனுடைய ஒரு சாயலாக தான் இந்த கிறுக்கு பய கூட்டத்தையும் பார்க்குறேன். கண்டிப்பாக இவன்கிட்ட கேளுங்க, இவனுக்கு சினிமாவில் உள்ள நடிகர்கள் தெரியுமா, தந்தை பெரியார் தெரியும், தந்தை பெரியார் யாருன்னு கேட்பான் அவன். அவனுக்கு விஜய், அஜித்து, இப்போ உள்ள படங்கள், கைமா போட்டுக்கினியா வந்துக்கினியா, ஏய் அது என்ன பாட்டு, ஏதோ அந்த ஒரு படம் ஜிவி பிரகாஷ் படத்தில் பாட்டு வரும், எனக்கு பாட்டு ஞாபகம் இல்லை. இந்த மாதிரியான கூட்டமாக இருக்கிறானே ஒழிய ஆக்கப்பூர்வமான சிந்தனை உள்ள இளைஞர்கள் கிடையாது. டெல்லி நம்மளை வஞ்சிக்குதுங்கிற கோவப்படுகின்ற இளைஞர்கள் கிடையாது. ஆணவ கொலைக்கு எதிராக போராட அந்த பையன் வந்து படிப்பறிவே இல்லாத ஒரு கூட்டமாக இருக்கிறான். இந்த மாதிரி கூட்டமும் தமிழ்நாட்டில் இருக்குங்கிறதுக்கு இந்த நடிகர்கள் பின்னாடி கூடுற கூட்டம் ஒரு உதாரணம் தானே. ஆனால் இதை வைத்து தமிழ்நாட்டை இது பண்ண, தமிழ்நாட்டில் தான் இப்போ வந்து இந்த 6 ஆண்டுகளில் சிவில் சர்வீஸுடைய எண்ணிக்கை பல மடங்கு அதிகரிச்சிருக்கு. 2017க்கும் 2025க்கும் பார்க்கும்போது சிவில் சர்வீஸ் போகிறவங்களுடைய எண்ணிக்கை எல்லாம் பொருளாதாரத்தில் கீழே உள்ள படிக்காத அம்மா அப்பாவுக்கு பிறந்த குழந்தைகள் இன்னைக்கு கலெக்டர் ஆகிறது, ஒரு மாவட்ட ஆட்சியர் அதிகாரத்துக்கு போகிறது வந்து இந்த 8-9 ஆண்டுகளில் அதிகரிச்சிருக்கு. அந்த கணக்கெடுப்பும் இருக்கு. அப்போ அந்த கணக்கெடுப்பை மட்டும் வச்சு இதை விட்டுறணுமான்னு கேட்டால் இதையும் கணக்கில் எடுத்துக்கணும். இதை காரணம் காட்டி தமிழ்நாடு வளரவே இல்லை அப்படின்னு பண்ணுகின்ற வலதுசாரிகள் பிரச்சாரத்துக்கும் நம்ம விலை போயிடக்கூடாது.